வானிலையில் சில அதிரடி மாற்றங்கள் பொறுத்த வரைக்கும் ஏற்பட்டிருக்கு. என்னென்ன அதிரடி மாற்றங்கள் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களை, நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த நாட்களில் சற்றென்று வானம் மேகக்கூட்டங்களோடு கூடி மழை வாய்ப்புகள் மற்றும் மிதமான மழை பொழிவு, கனமழைலாம் எந்தெந்த நாட்களில் ரொம்ப தீவிரமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் எல்லா இடங்களிலும் மழை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்க முடியும். சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான கடலோர பகுதிகளில் தற்போது நிலவரப்படி நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இன்றைக்கு பதிவானதை நம்ம பார்த்தோம். தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வரும் நாட்கள், நேற்று, இன்று, அடுத்து வரும் நாளைய தினத்திலிருந்து படிப்படியாக நாளை, நாளை மறுநாளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கணிசமாக தமிழகத்தில் ஆரம்பித்து நவம்பர் 5ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை இந்த நாட்கள் வலுவான கனமழை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களில் பரவலாக எதிர்பார்க்கப்படுது. எங்கே பார்த்தாலும் நல்ல ஒரு மழை பொழிவாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க, இது ஏதோ கோடை காலத்தில் வெயில் வர்றது போலவே இருக்கு, இது கோடை காலமா இல்லை நவம்பர் மாதமா, என்ன இப்படி வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கு, மழையே எங்களுக்கு வராதா அப்படின்னு தென் மாவட்டத்திலிருந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம், தென் மாவட்ட பகுதிகள் பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பானது அடுத்து வரும் 6ஆம் தேதி, 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் கணிசமாக மிதமான மழை வரை திருநெல்வேலியில் நமக்கு பதிவாக போகுது. அதே மாதிரி மற்ற மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள் இருக்கட்டும், உள் மாவட்டங்களாக இருந்தாலும் இனி வரும் நாட்களில் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதி கனமழை, அதீத கனமழையாக இல்லாமல் பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையாக இனி வரும் நாட்களில் எதிர்பார்க்க முடியும். நவம்பர் குறிப்பாக தமிழகத்தில் நாளை வரை பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் சற்று தீவிரமாக அதிகரித்து காணப்படும். வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் நாளைய தினங்கள் வரைக்கும் சற்று கணிசமாக தீவிரமடைந்திருக்கும். எப்போது கனமழை, எந்த தேதியில் பரவலாக கனமழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நவம்பர் 5ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை தமிழ்நாடு முழுவதும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய போகுது. 5, 6, 7, 8, 9 தேதிகள் வரைக்கும் கணிசமாக தான். அதாவது ஒரு நாள் முழுவதும் கனமழைனா பரவாயில்ல, நமக்கு கொஞ்ச நேரம் தான், 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்குள்ள மழை பதிவாகிட்டு அப்புறம் ஓய்வு கொடுத்துரும். அதாவது நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பா சொல்றவங்க பதிவாகாது. அதாவது நாள் முழுவதும் கனமழை, வெள்ளப்பெருக்கு, அதி கனமழை, ரெட் அலர்ட்லாம் இப்போதைக்கு தமிழ்நாட்டில் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா மழையும் நமக்கு ரொம்ப குறைவாக இருக்கு. நவம்பர் 15க்கு அப்புறமா தான் நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் கணிசமாக நமக்கு உருவாக ஆரம்பிக்கும். ஒரு சின்ன நிகழ்வுகளாக இருந்தாலும் அல்லது புயல் போன்ற பெரிய நிகழ்வாக இருந்தாலும் நம்ம தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. அதனால வானிலை அறிக்கை சொல்லும் போது முழுமையாக எப்பயுமே கேட்டு பயன்பெறுங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல எங்க மாவட்டத்தின் பேரை சொல்லலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர்லாம் போட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இப்போ நம்ம மாவட்டத்தின் அதாவது பெயருடைய நம்ம எல்லாமே குறிப்பிட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் எந்த இடத்துல மழை வரும்னு சொல்லி.
இந்த வானிலை அறிக்கையிலையும் வெள்ள பாதிப்புகள் ஏற்படுமா, எந்த மாவட்டங்கள் அதிக பாதிப்பு இனி வரும் நாட்கள்ல இருக்கும், நவம்பர் குறிப்பாக அந்த நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அக்டோபர் மாதம் முடிஞ்சாச்சு, தொடர்ந்து நம்ம அதை வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க முடியாது. இனி வருகிற நாட்கள் நவம்பர் மற்றும் டிசம்பர்ல எந்த அளவுக்கு மழை பெய்ய போகிறது அப்படிங்கிறத மிக முக்கியமா நம்ம பார்த்தாகணும். இனி வரும் நாட்கள் அந்த 15 தேதி வரைக்கும் சரியான தாழ்வு பகுதி இல்லாததுனால நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது குறைஞ்சி போயிருக்கு. அப்போ நமக்கு வடகிழக்கு பருவக்காற்று மீண்டுமாக தீவிரம் அடையக்கூடிய நாட்கள் நவம்பர் 15க்கு பிறகு கணிசமாக நமக்கு மீண்டும் தீவிரமடையும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. அது வரைக்கும் இது போன்ற பகுதியான மழை பொழிவாகவே நம்ம நிச்சயம் எதிர்பார்க்க முடியும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பகுதியான மழை பொழிவாக விட்டு விட்டு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நவம்பர் 20 வரை தமிழகத்தில் அதி மற்றும் அதீத கனமழை கண்டிப்பா பதிவாகாது. அப்போ வெள்ளப்பெருக்கும் நம்ம அதாவது எதிர்பார்க்க முடியாது. வெறும் கனமழையாக மட்டுமே தமிழக கடலோர மாவட்டங்கள் உள் மாவட்டத்துல எதிர்பார்க்க முடியும். ஆகவே வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா என்ற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லியிருக்கிறோம். நவம்பர் 20 வரைக்கும் தமிழகத்தில் அதி கனமழை மற்றும் அதீத கனமழையானது உருவாகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா கிடையவே கிடையாதுங்க. அதனால நவம்பர் இறுதியில தான் நமக்கு கணிசமாக நல்ல ஒரு மழை தீவிரம் இருக்கும். நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரத்துல தான் அதிக மழை வாய்ப்பு அப்படிங்கிறதே நமக்கு கிடைக்க போகுது. அப்போ எந்தெந்த மாவட்டங்கள் வரை அப்படிங்கிறத பார்க்கலாம். சென்னை முதல் கடலூர் வரை இந்த இடைப்பட்ட பகுதிகள், சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட பகுதிகள் மற்றும் சென்னை மற்றும் கடலூர் மாவட்டங்களில் கணிசமாக மிதமானது முதல் கனமழை வரைக்கும் கண்டிப்பாக அதிகரித்து பதிவாகும். ஒரு மணி நேரத்திலிருந்து 2 மணி நேரம் வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மிதமான மழை வரைக்கும் உறுதியாக விட்டு விட்டு எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக மயிலாடுதுறை டெல்டா போன்ற மாவட்டத்துல சற்று வலுவான கனமழைக்கான வாய்ப்பு எதிர்பார்க்கலாம். 5, 6, 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் டெல்டா மாவட்டங்களில் விட்டு விட்டு சில இடங்கள்ல பரவலாக வலுவான கனமழையும் சில இடங்கள்ல மிதமான மழையாக இருக்கும். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக. நாளைய தினங்களில் வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் நாளைய தினங்கள் வரைக்கும். அதுக்கப்புறம் நாளை மாலை இரவு நேரங்கள், அதன் பிறகு வரக்கூடிய நாட்கள் எல்லாம் நல்ல ஒரு மழை வாய்ப்பாக ஒரு சற்று வலுவான கனமழையாக இருக்கும். இதெல்லாம் ஒரு 3 முதல் 4 நாட்கள் தான், அதிக நாட்கள் மழை கூட கிடையாது. அதாவது இப்போ நம்ம மழை தேதி சொன்னோன்னே ஒருவேளை அதுல நமக்கு ஏதாவது புயல் சின்னங்கள் கரையை கிடக்குதா, இல்ல தாழ்வு மண்டலங்கள் ஏதாவது கரையை கிடக்குதான்னு கேட்டா, தற்போதைய நிலவரப்படி எந்த ஒரு புயல் சின்னமோ அல்லது அதிவேக புயல்கள், அதிதீவிர புயல்கள்லாம் தமிழ்நாட்டுல உருவாகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நமக்கு தொடர்ச்சியாக கடல் பகுதியிலிருந்து நேரடியாக காற்று நமக்கு தமிழகத்தை நோக்கி வீசி கொண்டிருக்கிறது. வடகிழக்கு பருவக்காற்று தொடர்ந்து கணிசமாக நமக்கு வந்து தீவிரமாக நம்ம பார்க்கிறோம். தற்போதைய நிலவரப்படி நமக்கு வந்து லேசான மழை, மிதமான மழை, அதிகபட்சம் கனமழையாக இருந்தாலும் மீண்டுமாக அதனுடைய சூழ்நிலைகள், குறிப்பா வடகிழக்கு பருவக்காற்றினுடைய அந்த வேகத்தன்மை எல்லாமே தமிழகத்தை நோக்கி இந்த மாத இறுதியில அந்த கடைசி 2 வாரங்கள் நல்ல ஒரு மழை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. தற்போதைக்கு எந்த மழையுமே இல்லைனாலுமே கூட இந்த மாதம் முடியறதுக்குள்ள உறுதியாக நிறைய இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது பதிவாகிட்டு தான் போகும். அதனால சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழையாக எதிர்பாருங்க. அடுத்ததான் நம்ம பேசலாம். குறிப்பா டெல்டா மாவட்டங்களை தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டங்களிலும் மிதமான மழையானது எதிர்பார்க்க முடியும். வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர் மற்றும் திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டத்திலும் லேசான மழை, மிதமான மழையாக தான் இருக்கும். பகல்ல கண்டிப்பா அதிக வெயில் இருக்கு. அதனால ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம், கரூர் இது போன்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்க ப்ரோ எப்போ ப்ரோ நமக்கு மழை இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. அந்த குறிப்பா உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பலரும் கமெண்ட் செக்ஷன்ல எப்போ எங்களுக்கு மழை தொடங்கும்ன்றதை கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம தேதியும் உங்களுக்கு நம்ம அறிவிச்சிருக்கிறோம். இந்த 5, 6, 7 தேதிகளில் கணிசமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநேக மாவட்டங்கள்ல ஒரு மிதமான மழை மற்றும் லேசான மழையாக உறுதியா பதிவாகும். சில இடங்கள்ல கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பும் ஓரிரு பகுதிகள், இந்த புதுக்கோட்டை, ராமநாதபுரம் பக்கம், சிவகங்கை இது போன்ற இடங்கள், அதே மாதிரி டெல்டா மாவட்டத்துல சில இடத்துலையும் வட தமிழக உள் மாவட்டங்கள்ல சில இடத்திலும் கணிசமாக கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால மறக்காம இப்ப அடுத்து வரக்கூடிய இந்த 3 நாட்களை பயன்படுத்திக்கோங்க. 5 முதல் 8ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்க போது அதுக்கப்புறம் மழை விட்டுரும். அதாவது நாள் முழுவதும் கனமழைங்கிறது கண்டிப்பா கிடையவே கிடையாது. அதனால நாள் முழுவதும் கனமழை, வெள்ளப்பெருக்கு, புயல் சின்னங்கள் எதிர்பார்க்காம மழை மட்டும், அந்த மிதமான மழை கனமழையாக மட்டும் இனி வரும் நாட்கள்ல உறுதியாக நமக்கு வந்து பதிவாகிறோம். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் அநேக இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக, சில இடங்கள்ல மிதமான மழை மட்டுமே பதிவாகக்கூடும். குறிப்பா நம்ம தென் மாவட்டங்கள் மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் அநேக இடங்கள்ல வானம் மேகமூட்டம் தான். குளிருடைய தாக்கம் இப்ப கணிசமாக அதிகாலையில அதிகரிக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா நம்ம போகணும். அதிகாலை நேரங்கள்ல மழை இல்லைன்னா கூட குளிருடைய தாக்கம் கணிசமாக நமக்கு வந்து அதிகரிக்கும். அதனால பாதுகாப்பாக அந்த கவசங்கள்லாம் போட்டு போங்க. ஏன்னா குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் மழை இல்லாததுனால அதிகாலையில லேசான பனிப்பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக பதிவாகும். அதே மாதிரி உள் மாவட்டங்கள் சேலம், நாமக்கல், கரூர் போன்ற இடங்களிலும் அதிகாலை நேர பனிப்பொழிவு அப்படிங்கிறது கணிசமாக நமக்கு வந்து தீவிரமடைய ஆரம்பிக்கும். நவம்பர் இறுதியில வலுவான நிகழ்வுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த நிகழ்வுகள் வர வரைக்கும் தமிழகத்துல பனிப்பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நண்பர்களே, தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் மட்டும் மிதமான மழையானது உறுதியாக பதிவாகும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.